சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இந்த உலகத்தையே விலைக்கு வாங்குற மாதிரி அப்படியே திட்டம் போட்டு ஏதேதோ ஆசை வார்த்தைகளெல்லாம் எனக்கு காட்டி என் வாழ்க்கையை வீணாக்கிட்டியேம்மா.
என்ன என்னடி பண்ண சொல்ற? அவன் உனக்கு தாலியே கட்டல. ஆனா அதை சொல்லி மிரட்டினா அலறி அடிச்சுட்டு பணத்தை கொடுத்துருவான்னு பார்த்தா, நான் செத்ததுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் ரஜினிக்கு தானே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டான்.
அடப்போமா, பெருசா பேசுவியே தவிர விஷயத்துல ஒன்னும் கிடையாது. நான் பண்ண தியாகத்துக்கு என்னதான் மதிப்பு? ஆ? முடியாது, என்னால ஏமாற முடியாது. மாமா கிட்ட இருந்து நம்ம பங்க வாங்காம நான் இங்கிருந்து போமாட்டேன்.
ஆமாம் ஆண்டி, உங்களோட நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக இருக்கோம். ஏன்னா இழந்தது நாங்கள் தான். அதுக்கு பதில் பாலாஜி எங்களுக்கு பணமாக தரணும்.
அவன் தான் திட்டவட்டமா இல்லைன்னு சொல்லிட்டானே.
அவன் என்ன சொல்றது? இப்போ நான் சொல்கிறேன், பாலாஜி செத்த பிறகு சொத்து தரேன்றான். அவன் தொண்ணூற்றி ஒன்பது வயசுல சாவான், அதுக்கப்புறம் சொத்து வந்து என்ன பிரயோஜனம்? அதனால பாலாஜி சொன்னபடி ரஜினிக்கு சொத்து வர்றதுக்கு ஒரு வழியை நாம தான் உருவாக்கணும். அதுக்காக அந்த பாலாஜியை சாகடிக்கணும்.
ஆமா தேஜா, எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? அவர் கதையை முடிச்சிட்டு வர சொத்தை இங்கிருந்தே அனுபவிப்போம்.
வாய மூடு. அவன் தான் முட்டாள்தனமா சொல்றானா, நீ அப்படியே பேசுற.
எதுமா முட்டாள்தனம்? ஏமாத்தப்பட்டவங்க நாம. எந்த வகையிலயாவது அந்த பணத்தை அடைஞ்சே தீரணும். அதுல எந்த தப்பும் இல்ல.
இங்க பாரு, இப்ப நாம ஏமாந்துருக்கலாம், ஆனா இன்னும் நமக்கு பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நடந்தா இருக்கிறதை இழந்துட்டு ஜெயிலுக்கு தான் போகணும். நாம பாலாஜி கிட்ட பணம் கேட்டு தகராறு பண்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு அவன் செத்துட்டானா அதுக்கு காரணம் நம்ம மூணு பேர் தானே ஒரு குழந்தை கேட்டா கூட சொல்லும். அப்புறம் எங்க இருந்து சொத்தை அனுபவிக்கிறது? ஜெயில உட்காந்து கழுத்திங்க வேண்டியதுதான். அதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோம். தேஜா, நீ மும்பையில ஒரு கேடி பயலா இருந்த, அதை நீ இன்னும் மறக்கல. அதனாலதான் உன் புத்தி இப்படியெல்லாம் போகுது. நீ மும்பையில தாதா அப்படி இப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லி பயமுறுத்திட்டு இருந்த. ஆனா அது உண்மைன்னு நீ இன்னும் நிரூபிக்கல.
சரி ஆண்டி, உங்க ஐடியா படியே வரேன். சொத்து அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க.
அடுத்தவங்க சொத்து நம்ம கிட்ட சும்மா வந்துடாது. அதுக்காக கொஞ்சம் சிரமப்படணும். சொத்தை நாம அடையணும். ஆனா அதே நேரத்துல நாம ஜெயிலுக்கு போக கூடாது. நீ சொன்ன மாதிரி பாலாஜி சாகலாம், ஆனா அதுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது. புத்திசாலித்தனமா இந்த கோணத்துல யோசனை பண்ணி சொல்லு.
ஒரு நாள் டைம் கொடுங்க, ஐடியாவோட வரேன்.
ஏண்டி எப்படி வந்த? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு?
இத்தனை நாளா என் குழந்தைக்கு பாதுகாப்பா இருக்கணுமேனு என்ன நடந்தாலும் சகிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப என் புருஷனுக்காகவும் அங்க இருக்க வேண்டிய நிலைமை.
ஆமாண்டி, சொத்து அவர் பேர்ல இருந்தா அவருக்கும் குழந்தைக்கும் உயிருக்கு ஆபத்து வரும்னு தானே நீ கேஸ் போட்ட. கடைசியில கேஸ் அவர் பக்கம் ஜெயிச்சுடுத்து. இன்னும் பிரச்சனை அதிகமாலாம் ஆயிடுத்து. கடைசியில எப்படியோ டிராமா பண்ணி கவிதா ஐம்பது லட்சத்தை வாங்கிண்டா.
அவ பங்குக்கு அவ ஐம்பது லட்சம் வாங்கிட்டாலே தனக்கு எதுவும் கிடைக்கலையேன்னு இந்த மோகனா கும்பல் வெறி பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கு. இதனால அந்த மனுஷனுக்கு என்ன ஆகுமோன்னு.
என்ன ஆகும்? அவ்வளோதான், க்ளோஸ். அதை விட்டுட்டு வீணா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா ஆ
ஏய்யா, உமக்கு வயசாயிடுத்தோன்னோ கொஞ்சமாச்சும் விவஸ்தை வேண்டாம்? நாங்களே கலங்கி போயிருக்கோம்.
அப்போ நிஜமாவே யாரையாவது பொட்டலம் கட்டி அனுப்பிட்டீங்களா?
ஐயோ பகவானே,
ஆண்டவா,
என்ன?
அவ புருஷன் உயிருக்கு ஆபத்துன்னு புலமேன் இருக்கா, அபசோனமா பேசிட்டு இருக்கேளே.
ஓ ஓ அப்படியா? அது நான் வேற,
ம், இது வேற.
இது வேற இல்லை, நான் சொல்ல வந்தது அது வேற.
என்ன எது வேற?
ஐயோ, நான் சொல்ல வந்ததே வேற மாமி. ஒரு பையன் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தான், ஃபுட்போர்டில் தொங்கிக்கிட்டே வந்திருக்கான். கண்டக்டரும் கூட பயணம் பண்ணுறவங்களும் சொல்லியிருக்காங்க, அப்படி தொங்கிட்டு வராதப்பா ஆபத்துன்னு. அவன் கேட்கல. படியில் பயணம் நொடியில் மரணம் பாங்க, அவ்வளோதான். கீழே விழுந்தான், டயர் மேலே ஏறிச்சு, அப்படியே கூடாயிட்டான்.
ஐயோ,
அப்புறம் ஜிஹெச்சை கொண்டு போயிருக்காங்க. பக்கத்தில் இருந்தவர் கேட்டார், பையன் பிழைப்பானா என்னன்னு. அதெல்லாம் பிழைக்க மாட்டான், ஆட்டம் க்ளோஸு, இந்நேரம் பொட்டலங்கட்டி அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் உள்ளே பேசுனது எனக்கு தெரியாதே.
ஐயோ, எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இந்த பேச்சை விடுங்களேன்.
எதுக்கடி விடணும்? இந்த கன்றாவெல்லாம் வெளியிலே பேசி தொலைச்சிட்டு வர வேண்டியதானே? இங்க வந்து ஏன் பிராணனை எதுக்கு வாங்குறா இவர்?
மாமி எப்போ பார்த்தாலும் எம் பிரான் ஏன் வாங்குறேன் எம் பிரான்னு வாங்குறேன்னு சொல்லும்போது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ம்,
அவங்க பேசுறதெல்லாம் அச்சானமோ அவசரமோ தெரியல, நான் பேசுகிறதா அச்சாணி குச்சாணின்னு.
நம்ம சூழ்நிலை அவருக்கு தெரியாது. அவர் வேற ஏதோ நினைச்சிட்டு பேசிட்டு வந்தாரு. விடுங்களேன், சும்மா நச்சரிச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
மாமி திட்டுறதுலேயும் தப்பு இல்லைம்மா. நானும் சில சமயங்களில் விவஸ்தை இல்லாமல் தான் நடந்துக்கிறேன். மாமி நம்ம மேட்டருக்கு வரீங்களா? நான் சொன்ன ஐட்டம் என்னாச்சு?
என்ன ஐட்டம்?
சில்லி கோபியும் வேர்க்கடலை துவையிலும் பண்ணி வைக்க சொன்னேனே.
இதை பாருங்கோ, நீங்க கேட்குற கோபி பவானி கவுண்டபாளையெல்லாம் ஈரோடுல கடைக்கு போங்க. இங்க
நான் அதை சொல்ல, கோபி கவுண்டமணிலாம் ஊர் பேர், அது எனக்கு தெரியும். இந்த கோபிங்கிறது காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர் எங்க பட்ஜெட்டுக்கு அதெல்லாம் ஒத்து வராது சாமி. வேர்க்கடலை தொகையில அரைச்சி வச்சிருக்கேன், போய் கொட்டிக்கோங்க.
ம் கோபி மஞ்சூரியன் பண்ண சொன்னேன், அது பண்ண தெரியல. அட்லீஸ்ட் சில்லி கோபியாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் பண்ண தெரியல. சமையலில் ஒரு இடமும் தெரியல. ஆனால் பேச்சு இருக்கு, என் பிராண்ணை வாங்காது என் பிராண்ணை வாங்காதுன்னு.
ம், வயசுக்கு ஏற்ற பேச்சா இருக்கான்னு பாத்தியா?
என்ன பிராணன்?
எவ்வளோ நொறநாட்டி பிடிச்ச கிழவனா இருக்கார் பார். எப்ப பார்த்தாலும் எதையாவது வாய்க்குள்ள போட்டு அரைச்சுட்டே இருக்கணுங்கிறது. போன ஜென்மத்துல இது ரைஸ் மில்லா பிறந்திருக்குமோ?
அது என்ன உங்க ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கு?
ஆமா போரண்டி, இது ஒண்ணுதான் பாக்கி. பிராணம் போறது.
அவர் சொல்றது கரெக்டா தான் இருக்கு.
காஞ்சனா, நீ இருக்கிறப்போ அவர் பேசுறது ரொம்ப கம்மிடி. நீ போனப்புறம் அவர் என்னை படுத்துற பாடு இருக்கே, அது அந்த பகவானுக்கு தான் வெளிச்சம். அவர் கேட்குற ஐட்டம் பூரா பணக்கார ஐட்டம் தான். நான் நினைக்கிறேன் அவர் தின்னுக்கிட்ட மனுஷனா இருப்பாருன்னு.
பாவம், ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்து இப்ப நொடிஞ்சு போன மனுஷனா இருப்பார் போல இருக்கு.
அவர் சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் பறக்காவட்டி கிடையாதுரே. இதை ஏத்தாப்புல ஒரு காளிமனை இருக்குல்ல, அதை பார்த்துட்டு இங்க ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலான்னு பணக்கார மாதிரி பேசுறார்.
ஆ, என்னது?
ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அதையே கேட்குற.
அது சரி.
நான் சொன்ன பெரியவரே நம்மக்கிட்ட அவ்வளோ பண வசதி இருக்கான்னா, அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்றார்? மாமி மாமி, சரி போனா போறதை விடு, வயசான கட்ட சொல்லிட்டு போறதை விட பெண்ணப்போ மாமி, வசதியில தரித்திரம் வரலாம், ஆனா புத்தியில தரித்திரம் வரக்கூடாதான்.
ஆ, ஓ
திங்க் பண்றதெல்லாம் ஹை லெவல்ல இருக்கணும்னு தத்துவம் பேசுறாருடி.
சரி, அவருக்கும் பொழுது போனோம்ல, இந்த மாதிரி ஏதோ பேசி வைக்கிறார் போல இருக்கு. பேசட்டும் விடுங்க. இப்ப என் பிரச்சனைக்கு என்ன பண்றதுன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த பிரச்சனை எப்படி தீர்க்க போற, என்ன யோசிச்சிருக்க?
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல. கவிதா பணம் வாங்கிட்டதுனால இனிமே பிரச்சனை பண்ண மாட்டா. இப்ப அந்த மூணு பேர்கிட்ட இருந்து இந்த மனுஷனை எப்படி காப்பாத்த போறேன்னு எனக்கு தெரியல மன்னி.
நீ எந்த நேரத்துல பிறந்தேடி? உன்னை பிரச்சனை விடவே மாட்டேங்கிறது ஒண்ணு பின்னாடி ஒண்ணு துரத்திண்டே இருக்கு.
நல்ல நேரத்துல பிறந்திருந்தா தான் நான் உருப்பிட்டிருப்பேனே. தரித்திரம் பிடிச்ச நேரத்துல பிறந்திருக்கேன், அதான் இப்படியெல்லாம் சீரழியறேன்.
அதையே பேசிட்டு மனசை போட்டு குழப்பிக்காத. வா, சூடு ஆறத்துக்குள்ள சாப்பிடுவ வா. என்னத்தை சாப்பிடுறது, அது இந்நேரம் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்திருக்கோம். நமக்கு தட்டு தான் மீறு, வா கழுவி வைக்கலாம் வா.
ഗുരുവായൂരപ്പ, ഇതെന്തൊരു ശോധന! ഞാൻ ഈ ചെയ്യുന്ന കാര്യം എന്തവിധ ആപത്തും കൂടാതെ നീ എന്നെ രക്ഷിക്കണം ഭഗവാനെ.
கண்டிப்பாக ரசிப்பார். இந்த விஷயமா நான் போகாத ஊரில் பார்க்காத ஆள் இல்லை, எல்லாருமே கை வரிச்சிட்டாங்க. கடைசியாக உங்களை பற்றி கேள்விப்பட்டேன். உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நீங்கள் தான் என்னை காப்பாற்றி ஆகணும்.
പേടിക്കണ്ട,
பேடி கண்டான்னா?
ഭയപ്പെട വേണ്ടാന്ന് സൊന്നെ.
ஓ, பயப்பட வேண்டாமா?
നീ இந்த വൈദ്യരെ നമ്പി വന്നല്ലേ, ഇനി ഞാൻ കൈവിടില്ല.
ஆமாம். சரி.
സ്വത്ത് നിങ്ങളുടെ കൈക്ക് വരാൻ വിരോധമായ ഒരാളുണ്ട്.
ஆமாம் ஆமாம்
അയാളുടെ ദേഹത്തെ അഴിക്കണം.
ஆமாம் ஆமாம் சாமி, அந்த பாலாஜியை கொல்லணும்.
അതാണല്ലോ നിങ്ങളുടെ പ്ലാൻ.
ஆனால் நாங்கள் மாட்டிக்க கூடாது, அதான் முக்கியம்.
അലോപ്പതിയിലെ സ്ലോ പോയ്സൺ കൊടുക്കുന്ന മാതിരി ആയുർവേദത്തിലും കുറേശ്ശെ കുറേശ്ശെയായി കൊല്ലുന്ന മരുന്നുണ്ട്.
எந்த வழியாக இருந்தாலும் நாங்கள் மாட்டிக்காத வழியாக இருக்கணும். அதுக்காக எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல.
ഞാൻ പണമൊന്നും വാങ്ങിക്കില്ല. നിങ്ങളുടെ ഈ കാര്യം കഴിഞ്ഞ് അയാൾ മരിച്ചതിന് ശേഷം ഞാൻ നിങ്ങളെ വന്ന് കണ്ട് പണത്തെ വാങ്ങിക്കാം.
அப்போ மருந்து கொடுங்க.
ഏയ്, ഇത് ഉടനെ തരാൻ ഇതെന്റെ മെഡിക്കൽ ഷോപ്പാ? ഇത് ഗുളിക തയ്യാറാക്കി അതിൽ മൂലികകളും നവഭാഷണവും ചേർത്ത് അപ്പതാൻ ഇതിന് മഹത്വം വരും. അതിനുശേഷം തന്നേക്കാം.
சரி சாமி, அந்த குளிகையை கொடுத்தா உடனே உயிர் போயிடும்ல?
പെട്ടെന്ന് ഉയിര് പോകില്ല. ഞാൻ തരുന്ന ഈ ഗുളിക കാലത്ത് ദിവസവും പശുമ്പാലിൽ കലക്കി കൊടുത്താൽ കുറേശ്ശെ കുറേശ്ശെയായി അയാൾ ബലഹീനമായിടും. അതിനുശേഷം സർവാംഗവാദം വന്ന് അയാൾ കിടന്ന കിടപ്പിലായിടും.
அப்போ எப்போ தான் உயிர் போவோம்?
ഇനി കുറച്ച് ദിവസത്തിൽ അയാൾ ഇയற்കയായി മരിച്ചു പോയിടും. ഈ ഗുളിക കഴിച്ചതുകൊണ്ടാണ് അയാൾ മരിച്ചതെന്ന് ആർക്കും പറയാൻ പറ്റില്ല.
அது போதும் சாமி, உங்களை நான் தேடி கண்டுபிடிக்கிற கஷ்டமெல்லாம் பறந்து போச்சு. அந்த குளிகையை கொஞ்சம் காட்டுங்களேன்.
അയ്യോ, നിങ്ങൾക്ക് ഞാൻ പറഞ്ഞത് മനസ്സിലായില്ലേ? ഈ ഗുളികകളെല്ലാം മൂലികകളും നവഭാഷണവും ചേർത്ത് നിഴലിൽ ഉണക്കിയിട്ട് അതിനുശേഷമാണ് ഇതിന് മഹത്വം വരിക. നിങ്ങൾ ഈ ധൃതിപ്പെട്ട് കഴിഞ്ഞാൽ എങ്ങനെയാണ് കാര്യം നടക്കുക?
ஆ சரி சாமி, எப்போ வந்து உங்களை பார்க்க சொல்கிறீங்களோ அப்போ வந்து பார்க்குறேன். நன்றி சாமி.
டேய் வா வா, இங்க வா, இங்க வா. எங்க ஓடுற? உட்காரு உட்காரு. ஐயோ, ஓடி ஓடி உன்னை என்னால பிடிக்க முடியலடி. இந்தா சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
என்னடா செல்லம், உனக்கு என் மேல இன்னும் கோவம் குறையலையா?
இல்லை,
ஐ ஐ ஐ,
நீ வேணா, எனக்கு கொஞ்சம் வேணாம்.
என் செல்லத்துக்கு என்ன கோவம் இது? என் தங்கத்துக்கு என்ன கோவம் இது?
நீங்க இவ்வளோ நாளாக அம்மாவை இருந்துட்டு ஆயான்னு போய் சொன்னீங்கல்ல.
சரி சரி சரி, அழாத. இப்பதான் உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல.
நான் அன்னைக்கு அத்தை கூட கோர்ட்டுக்கு வரலன்னா எனக்கு இது தெரிஞ்சிருக்குமா? எனக்கு கடைசி வரைக்கும் யாருமே சொல்லலை. நீ கூட என்னை ஏமாத்திட்ட.
தப்புதான், என்னை மன்னிச்சிடு. ரொம்ப கோவமா இருந்தா அடிச்சிடு. ம், ஆனா சாப்பிட மாட்டேன்னு மட்டும் சொல்லக்கூடாது. என்ன செல்லம், அதெல்லாம் சொன்னா உனக்கு புரிஞ்சுக்கிற வயசு இல்லடா. அதான் அம்மா சொல்லல. இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு. இந்தா சாப்பிடு. சாப்பிட மாட்டியா? இங்க பாரு, நீ சாப்பிடலன்னா அப்புறம் நானும் சாப்பிட மாட்டேன். பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஆ சரி.
அம்மாம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா சாப்பிடுமா, ப்ளீஸ்மா.
ம் ஆ, எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம்.
சாரிம்மா, இனிமேல் நான் அப்படி சொல்ல மாட்டேம்மா. ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, Please please.
ஆ, எனக்கு வேணாம். என் செல்லத்துக்கு கோவம் போச்சுமா, என் செல்லத்துக்கு கோவம் போச்சுமா, என் செல்லத்துக்கு கோவம் போச்சு. ம்,
ഇവിടെ ബാലാജി എന്ന് പറഞ്ഞത് ആരാ?
பாலாஜி നിങ്ങളായിരിക്കും അല്ലേ?
ஆமாம், நீங்கள்?
ഞാൻ മലയാള വൈദ്യർ.
சரி, உட்காருங்க.
എൻ്റെ പേർ മണികണ്ഠൻ.
சொல்லுங்கள், என்ன விஷயம்?
உங்களுக்கு പല ദിവസമായി മുട്ടുവലി ഉണ്ടെന്ന് ഞാൻ അറിഞ്ഞു. അത് ശരിയാ?
ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ഉങ്ക വക്കീൽ കൃഷ്ണൻ പല വർഷമായി എന്നോട് റെഗുലർ കസ്റ്റമർ. അവർ താൻ ഇതെന്നോട് പറഞ്ഞത്. ഇത് മട്ടുമല്ല, എന്നിടം മരുന്ന് തയ്യാർ ചെയ്ത് കൊടുക്കാൻ പറഞ്ഞതും അവരേ താൻ. അത് ഞാൻ മൂലികകളായി തയ്യാർ ചെയ്ത് ഗുളികകളാക്കി കൊണ്ടുവന്നുണ്ട്. ഇത് ദിനവും പാലിൽ കലന്ത് സാപ്പിട്ടാ இந்த மூட்டுவலி பறந்து போயிடும். പക്ഷേ நீங்க வக்கீல் கிருஷ்ணங்கிட்ட மூட்டுவலி பற்றி சொன்னது உண்மைதானே?
வாங்க சார். ஆமாம். ஓ ஆமாம்.
சார் என்னாச்சு?
ஐயோ, ஏன் சார் கேட்குறீங்க? பயங்கர முட்டி வலி, காலை எடுத்து வைக்க முடியல. நிறைய டாக்டரை பார்த்துட்டேன். மாத்திரை சாப்பிடும்போது வலி போயிடுது, ஆனால் நிரந்தர தீர்வே கிடைக்க மாட்டேங்குது.
அலோபதியில் இதுக்கெல்லாம் பெர்மனன்ட் ரிலீஃப் கிடையாது சார். இப்படி தான் என் பொண்டாட்டி அடிக்கடி மூட்டு வலின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவளை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சதில் அவர் ஆர்த்ரைட்டிஸ், ருமாட்டிக் அது இதுன்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்திட்டார். அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச ஒரு மலையாள வைத்தியர்கிட்ட, அவர் பேர் மணிகண்டன், அவர்கிட்ட கூட்டு போய் காமிச்சேன். அவர் ஒரு மருந்து தயார் பண்ணி கொடுத்தாரு. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் மூட்டு வலி போயே போச்சு.
அப்படியா சார்?
<laughs> இப்போ என் பொண்டாட்டியை ஓட்ட பந்தயத்தில் ஓட விட்டால் கூட அவள் தான் நிச்சயம் முதல் ப்ரைஸ் வாங்குவா. அந்த அளவுக்கு குணமாயிடுச்சுன்னா பாருங்களேன். உங்களை வேணும்னா அந்த வைத்தியர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். அவர் கொடுக்குற மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக நிமிர்ந்து நடப்பீங்க. எனக்கு அவர் அந்த அளவுக்கு வேண்டப்பட்டவராக போயிட்டார்.
ஐயோ, அதெல்லாம் வேணாம் சார். என்னை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசன் தான் சார் சரி. மாத்திரை போட்டோமா வலி போயிடணும் சார். நீங்கள் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டில் எப்போ அவங்க சரி பண்ணி எப்போ வலி போகிறது? அவ்வளோலாம் எனக்கு பொறுமை இல்லை சார். ஆமாம் சார், அவர் உங்களை பற்றி சொன்னார். நான் தான் இந்த வித வைத்தியத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னேன்.
അവരെ അതൊന്നും എൻ്റെ അടുത്തിൽ പറഞ്ഞില്ലല്ലോ. ഞാൻ തിരുവല്ലയിൽ പോയി അங்கிരുന്ന് അപൂർവமான മൂലികകളും നവഭാഷണവും കിടച്ചു. അതിൽ നിന്ന് തയ്യാർ ചെയ്താണ് ഇതെല്ലാം കൊണ്ടുവന്നിരിക്കുന്നത്. വക്കീലോட ഭാര്യാளுக்கு കൊടുത്തതോടെ ரொம்ப பவர்ஃபுல் மருந்து, எந்த பக்கவலியும் கிடையாது. குணமாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் சாஸ்வத குணமாயிடும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார். ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்ச அன்னையிலேருந்தே நான் ஆலோபதி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ எதுக்கு தேவையில்லாமல் மாற்றணும்னு சொல்லுங்கள். அதனால் நீங்கள் எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சதுக்காக ரொம்ப நன்றி. எனக்கு வேணாம், எடுத்துகிட்டு போயிடுங்க.
നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമില്ലാന്നാ വിட்டுரு. அப்போ நான் வரட்டுமா?
Thank you sir.
நில்லுங்க வைத்தியரே, அந்த மருந்து கொடுங்க.
ஏம்மா, நான் தான் வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு.
என்னங்க அவ்வளோ சிரமப்பட்டு கேரளால இருந்து உங்க உடம்பு நல்லா ஆகணும்னு தானே அவர் மருந்து கொண்டு வந்திருக்காரு. நீங்க வேணும்னு சொன்னா அவர் மனசு கஷ்டப்படாதா?
இது எனக்கு ஒத்து வருமா வராதானே தெரியல.
அதான் இதுல எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லைன்னு சொல்றாருல்ல, அப்புறம் என்ன?
எனக்கு என்னமோ இதில் உடன்பாடே இல்லை காஞ்சனா.
நீங்க ஒரு பத்து நாளைக்கு இதை சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா இந்த மெடிசனை கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ஐயோ, இதை வேற பாலில் கலந்து சாப்பிடணும், வேலை வேலைக்கு வேற சாப்பிடணும்னு சொல்கிறாரே.
பால்ல கலந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது, நான் பாத்துக்கிறேன். விட்டுருங்க. சார், இதுக்கு எவ்வளவு பணம்?
நான் செய்யற வைத்தியத்துக்கு பணம் வாங்குறதில்ல. நீங்களா காணிக்கையா ஏதாவது போட்டு கொடுத்தா உண்டு. இதுதான் என்னோட குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க.
ஓ,
புனிதமான வைத்திய முறை, பணத்துக்காக செய்யற தொழிலா மாத்திக்க கூடாது. இது எனக்கு குருநாதர் சொல்லி கொடுத்த கட்டளை.
எப்படிப்பட்ட குரு, எப்படிப்பட்ட சிஷ்யர் பாருங்க. இந்த மாதிரி நல்ல மனுஷன் கையால விஷத்தை வாங்கி குடிச்சா கூட ஒன்னும் பண்ணாது. இந்த மருந்து போய் வேணான்னு சொல்றீங்களே சார், எப்போல இருந்து இந்த மருந்து கொடுக்கலாம்?
இன்னைக்கு சூரிய உரை இன்னிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சிரு.
ஓ சரி சரி, கொடுத்துட்றேன். இத பாக்கெட் பால்ல கொடுக்கலாம் இல்லையா?
ஏய், சுத்தமான பசும்பாலில் கொடுக்கணும்.
ஓ, பசும்பால்ல கொடுக்கணுமா?
ஆ
கொடுத்துட்றேங்க.
சரி, ஓகே ஐயா, போயிட்டு வரேன்.
நன்றிங்க.
ஆ சரி.
இந்தாங்க.